ஹாய் கிட்டீஸ், புத்திசாலி கிளியின் வேடிக்கையான வியூகம். ஒரு ஊரில் ராமு என்ற ஒரு பெரிய வணிகர் இருந்தார். அவர் ஒரு அழகான புத்திசாலி கிளியை வீட்டில் வளர்த்து வந்தார். அது நல்லாக பேசும். எல்லோரும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு நாள் ஒரு கள்வன் ராமுவின் வீட்டில் திருட வர விரும்பினான். ஆனா வீட்டில் அந்த கிளி இருக்குது என்பதால அது சத்தம் போட்டுவிடும் என்று பயந்தான். அதனால திருடன் ஒரு நல்ல திட்டம் போட்டான். இந்த கிளியை ஏமாற்றலாம் என்று நினைத்தான். அந்த இரவு திருடன் வீட்டிற்கு வரும்போது வீட்டின் அருகே நின்று, நான் வீட்டின் எஜமான், என் குரல் கேள் என்று மெதுவாக கிளிக்கு தான் கேட்டபடி பழகினான். கிளி சில நாட்களில் திருடனின் குரலை கற்றுக்கொண்டது. திருடனின் சூழ்ச்சி. ஒரு நாள் இரவு திருடன் வீட்டிற்குள் சென்றான். கிளி தன்னுடைய பழக்கப்பட்ட குரலில், எஜமான் வந்துவிட்டார் என்று கூறியது. வீட்டின் காவலர் ஓடி வந்து திருடனை பிடித்து விட்டனர். திருடன் அதிர்ச்சியடைந்து, இது என்ன கிளியே, நான் உன் குரல் பழக வைத்தேனே, நீ ஏன் என்னை பழிவாங்கினாய் என்று கேட்டான். கிளி சிரித்துவிட்டு, நீ என்ன கற்றுக் கொடுத்தாலும் நான் புத்திசாலி, நல்லவர்களை மட்டுமே நான் நம்புவேன் என்று கூறியது. கதை நெறி: நேர்மையானவராக இரு. முட்டாள்களை ஏமாற்றலாம், ஆனால் புத்திசாலிகளை ஏமாற்ற முடியாது. நன்றி.